ஹலோ மா, இன்னைக்கு அவங்க ரொம்ப முக்கியமான வேலைக்கு போறாங்கம்மா. நீங்க நல்லா வேண்டிக்கோங்க, அவங்க போற வேலை நல்லபடியா நடக்கணும், அதுவே போதும் நம்மளுக்கு. நீங்க எல்லாம் இது பண்ணிக்கோங்கம்மா. சரி ஒரு நிமிஷம், அவங்க வந்து கிளம்புறாங்க, நான் வந்து அப்புறமா கூப்பிடுறேன். ஏன்பா என்னாச்சு?
அம்மா எதுக்குமா உங்க மம்மிட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற? திருஷ்டி கிஷ்டி பண்ற போதுமா?
பா அவங்க என் அம்மா அப்பா, ஏன்பா திருஷ்டி திருஷ்டி எல்லாம் பேசுறீங்க?
யாருன்னா என்னம்மா, வேலை முடிகிற வரைக்கும் நான் யாருக்குமே சொல்லாதான்னு சொல்லிக்கிறேன் நானு.
பா அவங்க எப்பவுமே நம்ம நல்லதா இருக்கணும்னு யோசிப்பாங்க.
இது பாரு, போற காரியம் மட்டும் ஏதாவது முன்ன பின்ன ஆகட்டும், அப்புறம் நான் வந்து பாரு என்ன பண்றேன்றத. மம்மி, நான் அந்த கான்ட்ராக்ட் நேற்று சொன்னல மம்மி, நீ நான் சைன் பண்ண போறேன் மம்மி, எல்லாம் நல்லபடியா முடியணும்னு வேண்டிக்க மம்மி, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கண்டிப்பா நான் கண்டிப்பா இது நல்லது நடக்கும்பா. இந்தா விபூதி வச்சுட்டு போ.
சரி மம்மி, நான் வரேன் நானு.
ஆ, போயிட்டு வாப்பா.
அப்பா நான் தான் பைத்தியக்காரி, அவங்க அம்மா அப்பாவை என் அம்மா அப்பா மாதிரி பாத்துக்கிறேன். ஆனா இவங்க என்னன்னா என் அம்மா அப்பாவை மூணாவது மனுஷன் மாதிரி பாக்குறாங்க.